பத்மபூஷன் அஜித்குமாருக்கு பலர் தங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. எப்பவும் போல பார்த்திபன் சார் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதுக்கான விளக்கம் பார்த்துட்டு அவர் சொன்னது என்னன்னு பார்ப்போம். அப்போதான் நிறைய பேருக்கு புரியும். யாரோ ஒரு இசையமைப்பாளர் பார்த்திபன் சார் கிட்ட அஜித் சார் கான்டாக்ட் நம்பர் கேட்டிருக்காரு. இவர் என்ன விஷயம்னு கேட்கவும் அவர் மத்திய அரசு சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லியிருக்காரு. சரின்னு இவரும் சுரேஷ் சந்திரா கிட்ட அந்த இசையமைப்பாளரை பேச வச்சிருக்காரு. அப்போ பார்த்திபன் சார் பத்மபூஷன் சம்பந்தப்பட்ட அளவுக்கு பெரிய விஷயம்னு எதிர்பார்க்கலையாம். அப்புறம் நியூஸ் வந்த பிறகுதான் பத்மபூஷன் விருது சம்பந்தமா பேசத்தான் அந்த இசையமைப்பாளர் அஜித் சார் கான்டாக்ட் நம்பர் கேட்டிருக்காருன்னு இவருக்கு தெரிய வந்துச்சாம். இத பார்த்திபன் சார் அவரோட ஸ்டைல்ல என்ன சொல்லியிருக்கார்னா, இன்று மதியம் ஒரு இசை பிரபலம் நண்பர் திரு அஜித் குமாரின் எண் கேட்க ஏன் கேட்டேன், மத்திய அரசு அவரை அவசரமாக அணுக விரும்புகிறது, உடனே கொடுங்கள் என்றது அக்குரல். நல்ல விஷயம்தான் என்பதை புரிந்து கொண்டு நான் முயற்சித்தேன். ஒரு வழியாக அவரின் பி ஆர் ஓ திரு சுரேஷ் சந்திராவின் தொடர்பை ஏற்படுத்தினேன். மாலையில் வந்த செய்தி அஜித் கழுத்துக்கு மாலை என்பது மீறி தலைக்கு வைர கிரீடமானது. வாழ்த்துக்கள் பத்மபூஷன் அஜித்குமார்னு சொல்லியிருக்காரு. மாலையில் வந்த செய்தி அஜித் கழுத்துக்கு மாலை என்பது மீறி தலைக்கு வைர கிரீடமானது. எப்படிப்பட்ட வரிகள்!